வணக்கம் மக்களே, Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு விஜயாவுக்கு ஏற்பட்ட பெரிய அடி, மனோஜ் ரோகிணிக்கு வந்த போலீஸ் சிக்கலையும் தான் பார்க்க போறோம். பார்வதி நட்பை முறிச்சுக்கிட்டது ஒரு பக்கம்னா, கல்யாணி பேரு போலீஸ் வாயில வந்தது ரோகிணியை நடுங்க வச்சிருக்கு. பார்வதிக்கும் சிவனுக்கும் கள்ள தொடர்பு இருக்குன்னு விஜயா அவங்க பையன் சித்தார்த் கிட்ட போட்டு கொடுத்தது பெரிய பூகம்பமா வெடிச்சிருச்சு. வெளிநாட்டுல இருந்து வந்த சித்தார்த் அம்மாவை கண்டமேனிக்கு திட்டுனப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் விஜயாதான்னு தெரிஞ்சதும் பார்வதி நட்பை முறிச்சுக்கிட்டு போனது விஜயாவுக்கு மரண அடி. ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருந்த விஜயாவை பார்த்து எல்லாரும் என்னன்னு கேட்டப்போ முத்துவும் மீனாவும் விஜயா பண்ண சதிய புட்டு புட்டு வச்சாங்க. இதை கேட்ட அண்ணாமலை விஜயாவை வெளுத்து வாங்கினது பார்க்கவே செமையா இருந்தது. வினை விதைச்சவங்க வினை அறுத்துதான் ஆகணும். இன்னொரு பக்கம் ஆபீஸ்ல கணக்கு வழக்க பார்த்த மனோஜுக்கு ஜீவா பெரிய குண்ட தூக்கி போட்டாங்க. பிசினஸ்ல 30 லட்சம் கடன் இருக்குன்னு தெரிஞ்சதும் ரோகிணி ஆடி போயிட்டாங்க. அட்வான்ஸ் வாங்கின கிளைண்ட்டும் போன எடுக்காம எஸ்கேப் ஆனது இவங்களுக்கு இன்னும் பெரிய ஈடியா இறங்கியிருக்கு. இந்த பதட்டத்துல இருக்கும்போதே ஆபீஸுக்கு போலீஸ் வந்தது அடுத்த ஷாக். கிரிஷ் கடத்தல் கேஸ்ல முக்கிய குற்றவாளியான தினேஷை கைது பண்ணிட்டோன்னு சொன்னதும் ரோகிணிக்கு உயிரே போயிருச்சு. ஆனா விபத்துல தினேஷுக்கு பழைய நினைவுகள் போயிருச்சுன்னு சொன்னதும் தான் அவங்களுக்கு மூச்சே வந்தது. இதுல தான் போலீஸ் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சாங்க. எல்லாம் மறந்தாலும் தினேஷ் வாயில கல்யாணிங்கிற பேரு மட்டும் வந்துட்டே இருக்குன்னு சொன்னது ரோகிணிய பீதியில உறைய வச்சிருக்கு. ஏற்கனவே கல்யாணி ஆவி டிராமால பயந்து போயிருக்கிற மனோஜ் இப்ப மறுபடியும் அந்த பேரை கேட்டதும் நடுங்கி போயிருக்காரு. தினேஷ் நினைப்பு திரும்பினா ரோகிணி கதை கந்தல் தான். மனோஜ் இந்த 30 லட்சம் கடனை எப்படி அடைக்க போறாரு? விஜயா அடுத்த என்ன பிளான் போட போறாங்கன்னு பொறுத்திருந்து பாப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.